அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆகஸ்ட் மாத பலன்கள். ஆகஸ்ட் மாதத்துல என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள், கோச்சார கிரகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்துல மிதுன ராசியில குருவும் சுக்கிரனும், அடுத்து கடக ராசியில சூரியனும் புதனும், அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி வக்ரமாக இருக்கிறார். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் சூரியன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு தன்னுடைய சொந்த வீடான அந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் சுக்கிரனாகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். 30ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் புதன் ஆகப்பட்டவர் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு அந்த சூரியனோடு சேர்க்கை பெற்று இருக்க போறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். ஒவ்வொரு மாதத்திலையும் கிரகங்களின் பெயர்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு திருப்பத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்கும். அந்த மாதிரியான திருப்பங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி என்பர்களுக்கு காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் இந்த விருச்சிக ராசி. நல்ல உடல் தேஜஸ் இருந்தாலும் ஒரு உடல் பலவீனம்ன்றது அதிகமாக இருக்கும். பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். வெளியில பாக்குறதுக்கு முகம் ரஃப்பா இருக்கும், ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பயந்த சுபாவம் உடையவர்களும் நம்ம விருச்சிக ராசி என்பர்கள் தான். இது இவர்களுக்கு உண்டான ஒரு ஒரு எளிதான ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா சின்ன வயசுல இவங்க பிறந்ததுல இருந்தே ரொம்ப ஒரு கடுமையான ஒரு போராட்டங்களை சந்திச்சு வந்தது. வயது ஆக ஆக பாத்தீங்கன்னா அந்த போராட்டத்தை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சிடுவாங்க, அதுல இருந்து ஒதுங்கி போக ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பயம்ன்றது இவர்களினுடைய ஆழ் மனதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அந்த மாதிரியாக இருக்கிறதுனாலதான் அந்த முகத்தை எப்போதுமே ரஃப்பா வச்சிருப்பாங்க. அந்த ரஃப்புக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா பயங்கரமான சோக கதைகள்லாம் இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. ஏன்னா யாரும் நம்மளை நெருங்கிடக்கூடாது, எந்த விதமான ஒரு துன்பத்தையும் ஒரு கொடுமைகளையும் ஒரு பிரச்சனைகளையும் நம்மளுக்கு கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக முகத்தை எப்போதுமே ரஃப்பா வச்சிருப்பாங்க. அவங்க பக்கத்துல நெருங்கிட்டாங்க அப்படின்னா அந்த விதமான ஒரு பயம் யாருக்குமே இருக்காது. அந்த அளவுக்கு விருச்சிக ராசி என்பர்கள் மிகப்பெரிய ஒரு மனதளவுல ரொம்ப வீக்கா இருக்கிறவங்க. ஏன்னா அந்த அந்த இடத்துல விருச்சிக ராசியில பாத்தீங்கன்னா சந்திரன் நீச்சமாகிறாரு. அதனால அந்த மனதளவு ஸ்ட்ராங்குன்றது கண்டிப்பா இருக்காது, உடல் அளவு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் இடத்துல பயிற்சியாகி வந்தாச்சு. அதனால ரொம்ப பெரிய அளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாது. தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு நஷ்டங்கள் இருக்காது. இருக்கிற தொழில்ல நல்ல ஒரு வளர்ச்சியோட கொண்டு போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு நஷ்டங்கள்ன்றது இருக்காது. யாரும் உங்களை ஏமாத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் வராது. நிறைய பேருக்கு கடன் கொடுத்துருக்கிறீங்க, அது எல்லாமே வராம இருக்கு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா நீங்க பாவப்பட்டு பாவப்பட்டு சில உதவிகள்லாம் செஞ்சிருப்பீங்க. அந்த உதவிகள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரா கடனாக இருந்திருக்கும். அந்த கடன் எல்லாமே திரும்ப வருமா மேடம், நானும் மாதம் மாதம் எதிர்பார்க்கிறேன், எனக்கு எதுவுமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அந்த வாரா கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய வரவேண்டிய கடனுடைய தொகைன்றது கண்டிப்பாக ஒரு பார்ட்டாவது கண்டிப்பா வந்துடும். ஏன்னா உங்களுடைய அந்த 8ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் விலகிறாரு இந்த ஆகஸ்ட் மாதம். அதனால 21ஆம் தேதி விலகிறதுனால வரவேண்டிய வருமானங்கள், தடைப்பட்ட வருமானங்கள்ன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குரு லாக் ஆகி இருக்கிறதுனால பெரிய அமௌண்ட் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அமௌண்ட் வர வேண்டிய வருமானம் எல்லாமே வந்து சேர வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தை பிரிஞ்சு நிறைய பேர் இருக்கிறீங்க விருச்சிக ராசி என்பர்கள். இதனால மனதளவு ஒரு துக்கம், ஒரு துயரம், தொண்டை அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். என்ன செய்யறது, நம்மளுடைய கால நேரம் அப்படி இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாமே கூடிய விரைவுல சரியாயிடும். உங்களுடைய பொறுமைதான் உங்களுடைய குடும்பத்தை நல்ல வழிப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க இந்த இடத்துல கத்தி ஏதாவது தேவையில்லாத ஒரு பேச்சுக்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அந்த குடும்பம் முழுவதுமா பிரியறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால தற்காலிக பிரிவு அப்படின்றது ஒரு பெரிய அளவுக்கு சோதனையை கொடுக்காது, கவலைப்படாதீங்க. இது நல்ல ஒரு மாற்றத்திற்கான ஒரு பிரிவாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு துணையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த மறுமணம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு திருமண அமைப்புகள் வரும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி என்பவர்கள் நமக்கு கால் பண்ணும்போது 87, 90, 95 வரைக்கும் பாத்தீங்கன்னா திருமணம் ஆகி ஒரு வருஷம் 2 வருஷம் வாழ்ந்துட்டு அப்படியே நாங்க எங்களுடைய வாழ்வை அப்படியே தியாகம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த முதல் திருமணத்துல நிறைய பிரிவுகள். இப்பதான் இவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை வந்து நாங்க திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இவங்கள் மனதிற்குள்ள வந்திருக்குது. அதற்குண்டான ஒரு சாதகமான அமைப்பு அப்படின்றது இந்த காலகட்டம் முழுமையா இருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம். அதனால உங்களுக்கு வரன்கள் வருது, நீங்க இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக அதை நீங்க பண்ணிக்கலாம். உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை முழுமையாக கிடைக்க போது, கவலைப்படாதீங்க.
இந்த ராசி அன்பர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புன்றது கண்டிப்பா இருக்கு. அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அங்க குழந்தைகள் மூலமாக நல்ல வளர்ச்சிகள், குழந்தைகள் மேற்படிப்புக்காக உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரொம்ப பொத்தி பொத்தி பாதுகாத்து எடுத்துட்டு வந்திருப்பீங்க உங்க குழந்தைகளை. இப்போ அவங்க தனியா போறாங்க, ஒரு யூனிவர்சிட்டி படிப்புக்கு போறாங்க அப்படின்ற போது உங்க மனவேதனை பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மிக ஒரு இளகிய ஒரு நிலையில இருக்கும். தன்னுடைய குழந்தை, ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை, அதுலயும் தனியா இருக்கிறது. ஏன்னா இந்த கலாச்சாரம்ன்றது, இந்த காலத்துல இருக்கக்கூடிய கலாச்சாரம்ன்றது ரொம்ப பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமாக இருக்கு. எல்லாருக்குமே அது தெரியும், அது கலியுகம், அதனால அப்படிதான் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்துல தன்னுடைய குழந்தை ஒரு வெளி உலகத்துக்கு போகுது. இது நாள் வரைக்கும் நம்ம ஒரு எப்படி நம்ம கோழி அடை காக்குமோ அந்த மாதிரியாக நம்ம ரொம்ப பொத்தி பொத்தி வளர்த்தோமே, இப்போ தனியா ஒரு யூனிவர்சிட்டின்னு ஒரு படிப்புக்கு போகும்போது அது தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளுமா, இல்ல நம்மளே மாதிரி ஒரு ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருமா அப்படின்லாம் பலவிதமான ஒரு யோசனைகள் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். அந்த குழந்தைகள்னால உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தான், கவலைப்பட வேண்டாம். எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான் நடக்க போகுது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. அதனால எதையும் பத்தி ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரிச கண்டிப்பாக விட்டுருங்க. அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி தான் பயணிக்கும். இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த விசாகம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய குடும்பத்துல சில சச்சரவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் இருந்தாலும் அது நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி போகும். ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு முடிவை நோக்கி போகும். அது ஃபர்ஸ்ட் ஒரு கசப்பா இருந்தது உங்களுக்கு, மருந்து கொஞ்சம் கசப்பா தான் இருந்தது விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இப்போ உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு நோய் தீர்க்கும் நிவாரணியாக மாறி போச்சு. அதனால அந்த குடும்பம்ன்ற ஒரு உறவுகள்ல சில கசப்புகள் இருந்தாலும் அது ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். அடுத்து அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வேலை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் முழுமையாக நீங்க போகுது. வேலையில நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்க நினைச்ச இடத்துல நினைத்த வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. வேலையை விடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், ஏற்கனவே வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை மாற்றங்கள் இப்படி எல்லாம் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.